வெளிநாடுகளுக்கு நிதி உதவி வழங்கும் ஒப்பந்தங்களின் எண்ணிக்கையை தொன்னூறு விழுக்காடு வரை குறைக்க அமெரிக்க அதிபர் டிரம்ப் முடிவு. நடிகை பாலியல் வழக்கில் காவல்துறை விசாரணைக்கு முன்னிலையாக மாட்டேன் என்று கூறவில்லை என சீமான் விளக்கம். இலங்கை கடற்படையின் கைது நடவடிக்கையை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்களின் தொடர் உண்ணாநிலை போராட்டம் தொடக்கம். இனக்கலவரத்தால் பாதிக்கப்பட்ட மணிப்பூரில் பல்வேறு குழுக்களால் சட்டவிரோதமாக பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் காவல்துறையில் ஒப்படைப்பு. திருச்சி திருவரங்கத்தில் அமைச்சர் கே என் நேரு குடும்பத்தினருக்கு சொந்தமான கல்லூரி விடுதியில் மாணவி தற்கொலை. நடுவண் அரசின் வழக்குரைஞர் சட்ட திருத்த முன்வரைவுக்கு எதிர்ப்பு. கும்பகோணத்தில் வழக்குரைஞர்கள் உண்ணாநிலை போராட்டம். அரியலூர் மாவட்டம் சிங்கராயபுரம் கிராமத்தில் புனித அந்தோனியார் தேவாலய விழாவையொட்டி சல்லிக்கட்டு போட்டி. நீலகிரி மாவட்டத்தில் தமிழகம், கர்நாடகா, கேரள வன எல்லைப் பகுதிகளில் அரிய வகை கழுகுகளை கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். தமிழக இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்கு மும்மொழிக் கொள்கை தேவை என ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தல். தங்கம் விலையில் பவுனுக்கு நானூறு ரூபாய் குறைவு. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் அறுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கு விற்பனை.